Excellent movie sir. First Guna படம் பார்த்தோம் இல்லையா, கமலஹாசனோட படம்.
ஆமாம்,
அதுக்கப்புறமா அந்த குணா குகை எப்படி இருக்கும் என்ன நம்ம டீப்பாலாம் ஒன்றும் தெரியாது. பட் இந்த இடத்துல அந்த டீப்பாக கொண்டு போயிட்டாங்க. மறுபடியும் ஒரு குணாவை பார்த்தாச்சு.
ஒரு ட்ரூ ஈவெண்ட் மாதிரி தான் ஃபுல்லாக.
ஆமாம், ஆல்மோஸ்ட் அப்பா வந்து அது ஒரு லவ் சப்ஜெக்ட்டு. இது ஒரு ஃப்ரெண்டு மேலே என்ன லவ், அந்த குரூப் என்ன லவ் பண்ணுறாங்கன்றதை அதை அப்சர்வ் பண்ணிவிட்டு அதை நல்லா பண்ணியிருக்காங்க.
இதே உங்களுக்கு பிடிச்ச சீன் ஏதாவது அந்த படத்தில்?
எல்லா சீனும் பிடிச்சிருக்கு சார். எது பிடிக்கலாம், மியூசிக்லாம் எக்ஸலண்ட்டாக இருந்தது.
படம் அதான் ப்ரோ, ஒன் டைம் பார்க்கலாம் ப்ரோ, அவ்வளோதான். மற்றபடி அதான் அந்த கூஸ் பம்ப் சீன்ஸ் வந்து அந்த பாட்டுக்காக தான். அதுவும் அவங்களோட அதுதான் நார்மல் மூவி, அதில் அந்த பாட்டு போட்டு அவங்க அப்படியே ஹிட் பண்ணிட்டாங்க. மற்றபடி ஒன்றும்
லேக் இது எதுவுமே இல்லை.
ஏ சார், எதுவுமே லேக்லாம் இல்லை சார்.
லேக் ஏதாவது இருந்துச்சு?
சும்மா லேக்லாம் சும்மா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாமா இல்லை?
தாராளமாக பார்க்கலாம் சார். பார்க்கணும், இப்படியும் படம் எடுக்க முடியுமான்றது தான் சார். தமிழ்லேயும் எடுக்கணும், அது மாதிரி படம் எடுக்கணும்.
பழைய பாட்டெல்லாம் போட்டு திரும்பவும் ரீமேக் பண்ணிட்டு இருக்க மாதிரி குணா படம் பாட்டு, அந்த ஒரே ஒரு பாட்டு தான் ப்ரோ.
குணா படத்தோட
அந்த பாட்டு வச்சு ஃபுல்லாக ஸ்டார்டிங் எடுத்தோன்னே அந்த பாட்டு, திருப்பி எண்டிங்ல அந்த பாட்டு ஃபுல்லாக அதுக்கு தான் க்ரௌட் எல்லாம் ஃபுல்லாக கத்திக்கிட்டு.
எல்லாரும் படம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, உங்களுக்கு மட்டும் ஏன் பிடிக்கல?
அதுதான் ப்ரோ எனக்கு என்ன பிடிக்கும்னா, இவனுங்க என்ன பண்ணானே எனக்கு தெரியல. இவங்க உட்காந்து பழைய படம்லாம் பார்த்துருப்பானுங்க போல, பார்த்துட்டு சரி ஓகே என்ன படத்துல இருக்கு அந்த அந்த இதுலேருந்து எடுத்துட்டானுங்க போல.
கமல் சார் வந்த படத்தோட ஃபைனலை பற்றி கொஞ்சம் கூஸ் பம்ப் ஆச்சுன்னு சொல்லிட்டு இன்டர்வியூ கொடுத்துருந்தாப்ல, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கமல் வந்து ஃபைனல் கிளைமேக்ஸ்ல வந்து அந்த சாங் கேட்கும்போது எனக்கு புல் அரிச்சிருந்துச்சு அப்படின்னு.
கூஸ் பம்ப்
ஆமாம், நான் கண் கலங்கிட்டேன் சார், அழுதுட்டோம். உண்மை அதுதான். அதாவது அந்த சாங், அந்த சமயத்தில் அந்த சாங் வந்தது, அது கண்ணு கொஞ்சம் கலங்கிருச்சு. நல்லா இருந்தது சார், சூப்பராக
அதுக்கடுத்து இளையராஜா வச்சு ஓட்டிட்டானுங்க ப்ரோ ஃபுல்லாகவே. இளையராஜா அந்த சாங் வச்சு நல்லா பண்ணிட்டாங்க. அதுமா பிரதீப் குமார் ஒரு சாங் பண்ணியிருக்காரு. அது எனக்கு தெரியல, மலையாளம் எனக்கு தெரியாதனால அது தெரியான்னு தெரியல. பட் ஆனால் இளையராஜா வச்சு ஸ்டார்டிங் இளையராஜா வச்சு காட்டினாங்க, திருப்பி இளையராஜா சாங் போட்டாங்க, அவ்வளோதான் படம். அதனால தான் கூஸ் பம்ப்ஸ், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அந்த
இருந்தது.
தமிழ் ஆக்டர்ஸ்லாம் படத்துல எப்படி?
தமிழ் ஆக்டர்ஸ் அவங்க என்றைக்குமே அதில் முக்கியமான சீன்லாம் சில பேர் தெரியல, ஞாபகம் இல்லை எனக்கு. பட் ஆனால் அவங்களாம் வந்து எக்ஸ்ட்ராடினரி கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்காங்க.
எல்லாமே ஆக்டிங் எல்லாம்.
யார் யாரெல்லாம் கொடுக்கணுன்றதை கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸலண்ட் மூவி சார், பார்க்கணும் நிச்சயமாக. இங்கே தமிழ்நாடு சூப்பராக ஓடுது படம். இது வரைக்கும் வந்த படங்களே இது இங்கே தமிழ்நாட்டில் மலையாள படம் சூப்பராக ஓடும். இந்த படம் ஓடும். கேரளாவில் எப்படின்னு தெரியாது.
டேரக்டர் என்ன சொன்னார் அப்படின்னா, ட்ரூ ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி தான் படம் எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து 2016ல இந்த படம் வந்து உண்மை சம்பவம் நடந்தது, அதை பேஸ் பண்ணி தான் எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ அதான் ப்ரோ, இங்கே மோஸ்ட்லி இந்த தமிழ் ஆடியன்ஸுக்கு பிடிச்சிருக்க வந்து பாட்டுனால, அதுவும் அந்த ஒரு பாட்டுனால, அதனால தான் இங்கே ஹிட் ஆயிருக்கு. மற்றபடி ஹிட் ஆச்சுன்னா எனக்கு தெரியல. பட்
ரேட்டிங்
10 கொடுங்க சார், அது மேலேயே கொடுங்க.
Thanks.
Thank you.
Ratings அந்த படத்துக்கு உங்களோட ரேட்டிங் அவுட் ஆஃப்
எவ்வளோ 10க்கு சொல்கிறீங்களா? இல்லை 10க்கு சொன்னால் 6 6 7 அவ்வளோதான் ப்ரோ. 6.5.
ஹாஃபா செகண்ட் ஹாஃபா படத்துல கொஞ்சம் நல்லா இருந்தது.
லைக் இன்டர்வலே நல்லா இருந்துச்சு ப்ரோ. ஆக்சுவலி இன்டர்வலே நல்லா இருந்துச்சு, இன்டர்வல் நல்லா இருந்துச்சு, அவ்வளோதான் ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் அப்படிலாம் இல்லை, இன்டர்வல் சீன்ஸ் அதான் அந்த கிளைமேக்ஸ் டக்குன்னு முடிச்சிட்டாங்க.
கிளைமேக்ஸ்
அது மாதிரி கிளைமேக்ஸ் வந்து அவங்க ஃபேமிலி சீன்லாம் காட்டி கொஞ்சம் அப்படியே முடிச்சு விட்டாங்க படத்தை. அதான். ஆனால் அந்த பாட்டு தான் ப்ரோ, பாட்டுனால தான், வேற ஒன்றும் இல்லை.
Ilaiyaraaja.
ஆமாம், அது மாதிரி அந்த கடைசிக்கு முன்னாடி அந்த பாட்டு வரும், அதுக்கு மேலே படம் அப்படியே ட்ராக் தான், அப்படியே முடிச்சு விட்டுருவாங்க படம், சொல்லிச்சு விட்டுருவாங்க.
சார், இந்த குகைக்குள்ள மாட்டிக்கிறதுலாம் ரொம்ப வைலண்டாக காமிச்சிருப்பாங்களா இல்லை?
இல்லை ப்ரோ, அவ்வளோ வைலண்ட்லாம் காமல, ஃபேமிலி டான்ஸ் எல்லாம் பார்க்கலாம். அதான் ஒன் டைம் பார்க்கலாம் ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ.